ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். நான் உங்கள் Muthu Reports சார்பாக முத்து பிரகாஷ் பேசுகிறேன். நான் இன்றைக்கி பேசுகிற ஒரு டாபிக் பேர் எதை பற்றி பேச போகிறேன் நீங்கள் எல்லோரும் பார்த்துட்டு இருக்கீங்க. நான் இன்றைக்கி பேசுகிற டாபிக் வேறு வேறு எதுவும் இல்லைங்க. நேற்று சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஆக்சுவலாக துணைவேந்தர்கள் நியமனத்தில் வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு வந்து இடைக்கால தடை போட்டு போட்டிருக்காங்க. அதில் சொல்லியிருக்காங்க, இந்த துணைவேந்தர் நியமனம் வந்து நம்ம உச்சநீதிமன்றம் வந்து நூற்றி நாற்பத்தி ரெண்டு செக்ஷன் போட்டு கொடுத்துட்டாங்க, அதில் கரைந்த ஆராயலை, அதனால் உயர்நீதிமன்றம் வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு தப்பு, அதனால் நீங்கள் வந்து இந்த இடைக்கால தீர்ப்பை வந்து தடை பண்ணணும்னு சொல்லிக்கிட்டு மறுபடியும் ஒயிட் சேலஞ்ச் அந்த ரைட்ஸை வந்து கவர்னருக்கே வந்து அவங்க வாங்குற மாதிரி, அதாவது கவர்னருக்கு பார்க்குற மாதிரி இடைக்கால தடை அது பேர். அந்த இடைக்கால தடைக்கு வந்து என்னன்னா, லீவ் டைமில் இந்த ஹைகோர்ட் இப்போ லீவ் டைமில் வந்து இந்த தீர்ப்பு வந்ததுனால தமிழ்நாடு அரசு சார்பில் இது பண்ண வந்து ஒருத்தர் பாஜக சார்ந்த வெங்கடாஜலபதி ஒருத்தர் இதை வந்து பொதுநல வழக்காக போட்டார். அதை அவசரமாக விசாரித்து இப்படி ஒரு இடைக்கால தடை வந்து போட்டாங்க. சரி, நம்ம நம்ம வக்கீல் வில்சன் வந்து இது தப்பு, நீங்கள் பண்ணுறது தப்பு, எங்களுடைய வாதத்தை நீங்கள் கேட்க எங்களுக்கு டைம் கொடுக்கணும்னு சொல்லி அவர் மைக்கை அணைச்சிட்டாங்களே. யார்? சுவாமிநாதனும் வழக்கறிஞர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர். ஸோ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சும் பொருள் ஆயிட்டு இருக்குது. உச்ச நீதிமன்றமே வந்து தீர்ப்பு நூற்றி நாற்பத்தி ரெண்டு செக்ஷனை இதுபடி கவர்னர் மசோதாவை கிடப்பில் போட்டதால கவர்னருக்கு வார்ன் பண்ணி நூற்றி நாற்பத்தி ரெண்டு ஆர்டிக்கலை யூஸ் பண்ணி அந்த மசோதாக்களை உச்ச நீதிமன்றமே ஒப்புதல் கொடுத்துருச்சு. ஆனாலும் இவங்க என்ன பண்றாங்க, மறுபடியும் உயர்நீதிமன்றம் போய் இதுக்கு இடைக்கால தடை வந்திருக்காங்க. அதாவது உச்ச நீதிமன்ற தீர்ப்பே வந்து இடைக்கால தடை பண்ற அளவுக்கு இவங்களுக்கு அந்த அளவுக்கு ஒரு தைரியம் வந்துருச்சான்றதை வந்து நமக்கு யோசனை பண்ண வைக்கிது. உயர்நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் தான் பெரிய தீர்ப்பு வழங்கும். ஆனால் உச்ச நீதிமன்றத்தோட உயர்நீதிமன்றம் பெரிய ஒரு வழக்காய் ஒரு கோர்ட் ஆயிடுச்சான்ற ஒரு சந்தேகம் தான் நமக்குள்ள எழுது. சரி, இந்த தீர்ப்பு அப்படி என்ன சொன்னோம், துணைவேந்தர் நியமனம் வந்து யூஜிசி வந்து ஒரு வரைவு சொல்லியிருக்கு, அது பண்ணால் அமைக்கணும், அது வந்து அரசியல் அரசியல்வாதிகள் கையில் இது போயிடும், இது முதலமைச்சருக்கு தமிழ்நாடு மாநில அரசுகிட்ட போயிட்டு அரசியல் தலையீடு இருக்கும், இதனால இந்த தீர்ப்பை வந்து இந்த இந்த இதை வந்து இடைக்காலமாக இந்த இது வந்து ரத்து பண்ணணும்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் போட்டால் அவங்க இடைக்கால தடை போட்டாங்க. சுவாமிநாதன் வக்கீல் ஒரு உச்ச நீதி நீதிபதி சுவாமிநாதன் வந்து இது பண்ணிட்டாரு. ஸோ இதுதான் வந்து இங்கே பேசும் பொருளாக இருக்குது. ஆல்ரெடி இவங்கெல்லாம் ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இயக்கத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நம்ம எல்லாத்துக்கும் தெரியும்ட்டு ஒரு எதிர்கட்சிகள் இவங்க மேலே புகார் அளிக்கணும். ஆனால் இந்த தீர்ப்பை வந்து எதிர்த்து உச்ச நீதிமன்றம் வந்து நம்ம தமிழ்நாடு அரசு போக போதான்றதை நம்ம பொறுமையாக வந்து பார்த்துக்கணும். தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து இதை வந்து வி எஸ் லட்சுமணனும் நம்ம வில்சனும் இது ஆர்குமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ உச்ச நீதிமன்றம் போனால் மறுபடியும் இவர்களுக்கு ஒரு அசிங்கம் வருமா வராதான்று நம்ம பொறுமையாக வந்து பார்த்து ஆகணும்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் பெருசா உயர் நீதிமன்றம் பெருசான்று நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கன்னு சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் முத்து முத்து பிரகாஷ். பாய் பாய்.